ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட்டு சேனல். எதனா நான் மிஸ்டேக் பண்ணால் இல்லை டீச்சிங் வே சரியில்லைன்னா சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முற்றியலுகரம். முற்றியலுகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து குசுடு துபுருன்னு முடியும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வர வார்த்தை வந்து குறியிலே வரும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் புகு. இப்போ கூ வந்து ஒரு குசுடு துபுரு வார்த்தை. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வரது பூ, புகு. அப்போ அது ஒரு குறியில் எழுத்து. ஓகேங்களா? அது வந்து ஒரு தனக்குரிய எழுத்துலேருந்து, வள்ளியில எழுத்துலேருந்து இதுக்கு குறையாமையே, அதாவது ஒரு மாத்திரை அளவு குறையாமையே அப்படியே ஒரு மாத்திரை அளவாகவே ஒலிக்கும், முழுமையாகவே ஒலிக்கும். ஓகேங்களா? அப்படி ஒலிக்கிறது வந்து முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து புகு, பசு, வீடு அதெல்லாம். ஓகேங்களா? இப்போ அளபடை, அளபடைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அலைனா அளவு அப்படின்னா மாத்திரை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? எடை அப்படின்னு வந்துச்சுன்னா எடுத்தல் அர்த்தம். அளவு எடுக்கிறத தான் வந்து அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்ன எதுக்காக அளபெடுக்கும்னா ஒரு இனிய ஓசையாக அளபெடுக்கும். அதுலயே ரெண்டு வகை இருக்கு. ஓகேங்களா? உயிரளபடை, ஒற்றளபடை. இப்போ உயிரளபடை அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது வந்து சொல்லுக்கு முதல்ல, இறுதியில, இடையில அப்படின்ட்டு மூணு இதுலயும் வரும். அது வந்து ஒரு உயிர் நெட்டெழுத்தா, உயிர் நெட்டெழுத்துனா நெடில்னு அர்த்தம். ஓகேங்களா? நெடில், நெட்டெழுத்துனா நெடில் அப்படின்னு அர்த்தம். உயிர் நெட்டெழுத்தா நீண்டு ஒலிக்கும் போது அதோட ஓசை அப்படி ஒலிக்கும் போது அதுக்கு இணையாக ஒரு குறில் எழுத்தும் ஒலிக்கும் அதுக்கு பின்னாடி. ஓகேங்களா? அதை உயிரளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயே மூணு வகை இருக்கு. செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இப்ப செய்யுளிசை அளபடை அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து ஒரு ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்யறதுக்காக அளபெடுக்கிறத வந்து செய்யுளிசை அளபடை அப்படின்னுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஓ ஓதல் அப்படின்வாங்க, அது ஓதல் அப்படின்ட்டு கொள்வாங்க. ஓகேங்களா? இப்ப செய்யுளிசை அளபடை இசைநிறை அளபடையாகவும் சொல்லலாம். ஓகேங்களா? ஒன்னு செயலிசை அளபடை இல்லைன்னா அல்லது இசைநிறை அளபடை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்னிசை அளபடை, இன்னிசை அளபடை வந்து ஒரு செய்யுள் ஓசை குறையாது, ஆனா அது இசை இது இசை இனிமையாக மாத்துறதுக்காக வர ஓசை வந்து குறிலான ஓசை வந்து நெடிலா ஒலிக்கும், அளபெடுக்கும். ஓகேங்களா? அதை வந்து இன்னிசை அளபடை அப்படிவாங்க. செய்யுளிசை அளபடை வந்து எப்பவுமே ஆ அப்படின்ற எழுத்துலயே முடியும். நீங்க அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இது அதே மாதிரி இன்னிசை அளபடை வந்து தும் தும் அப்படின்ட்டு முடியும் அந்த இதுல, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இல்ல சொல்லிசை அளபடை வந்து ஈ அப்படின்ற இதுல முடியும், அதை வச்சு நம்ம இதை சொல்லிசை அளபடை அப்படின்ட்டு கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? சொல்லிசை அளபடை அப்படின்னா செய்யுள் வந்து ஒரு பெயர் சொல் வந்து எச்சல் சொல்லாக திரியும் போது அளபெடுக்கும், அதை வந்து சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ செய்யுள்ல ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்யறது வந்து செய்யுளிசை அளபடை. ஓகேங்களா? அதை இசை நிறை அளபடைன்னு சொல்லலாம். ஓகேங்களா?
இப்போ வந்து நம்ம ஒற்றளபடை பார்க்க போகிறோம். ஒற்றலைப்படையில் செய்யுள் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்யறது மெய்யெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள் ஆகிய 10 எழுத்தும் ஆயுத எழுத்தும் சேர்ந்து வந்து இடையிலையும் இறுதியிலையும் அளவெடுக்கிறத வந்து நம்ம ஒற்றளபடைன்னு வாங்க. அதாவது இந்த இதுல வந்து இடையிலையும் இறுதியிலையும் மட்டும்தான் வரும், இது முன்னாடி முதல்ல வராது. ஓகேங்களா? மொத்தம் இதுல வந்து மெய்யெழுத்துல வந்து 10 மெய்யெழுத்தும் ஆயுத எழுத்து ஒன்றும் சேர்ந்து வரும். அது ரெண்டுமே சேர்ந்து செய்யுள் ஓசை குறையும் போது வந்து அளவெடுக்கிறது வந்து ஒற்றளபடை அப்படின்வாங்க. அதாவது வல்லினத்துல இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு அப்படின்னு 6 எழுத்துமே, இடையினத்துல இரு, இல்லு ஆகிய 2 எழுத்து, மொத்தம் 8 எழுத்து தவிர மீதி இருக்கிற எல்லா எழுத்துமே ஒற்றளபடையில வரும். சரிங்களா? இந்த 8 எழுத்தும் வராது. இப்போ அவ்வளோதாங்க, இதுல ஒற்றளபடை அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம எழுத்தும் மாத்திரையும் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ உயிர் குறிலும் உயிர் மெய் நெடில் உயிர் மெய் குறிலும் வந்து ஒரு மாத்திரை தான். இப்போ குறில்னு வந்தாலே ஒரு மாத்திரை தான். நெடில்னு வந்துச்சுன்னா 2 மாத்திரை. உயிர் நெடிலா இருந்தாலும் சரி, உயிர்மெய் நெடிலா இருந்தாலும் சரி. ஓகேங்களா? மெய்யெழுத்துக்கும் ஆயுதத்துக்கும் அரை மாத்திரை தான் வரும். அதே மாதிரி உயிரள படை, படை எடுக்கும் போது அளபடை அளவு எடுக்குதுல்ல, அதனால வந்து அது 3 மாத்திரை. உயிரளபடை 3 மாத்திரை, ஒற்றளபடை 1 மாத்திரை. ஏன்னா ஒற்றுனா ஆயுதம், ஆயுதத்துக்கு அரை மாத்திரையா, அது அளவு எடுத்தா என்ன வருது, 1 மாத்திரை. ஓகேங்களா? அதே மாதிரி ஆயுத குறுக்கம், குறுக்கம்னா குறுங்குதுன்னு அர்த்தம், சின்னதாகுது. ஸோ இது கால் மாத்திரை. ஆயுதம் எழுத்து எவ்வளோ ஆயுதம் இதுக்கு வந்து அரை மாத்திரையா, குறுக்கம் குறுக்கு இருக்கிறதுனால இது கால் மாத்திரை. மகர குறுக்கம், மகர குறுக்கம்னா அதுவும் கால் மாத்திரை தான் வரும். ஓகேங்களா? இப்போ குற்றிய லுகரம், குற்றிய லுகரம் அரை மாத்திரை, குற்றிய லிகரமும் அரை மாத்திரை, முற்றிய லுகரம் மட்டும் ஓசை குறையாம வர்றதுனால அது ஒரு மாத்திரை. இப்போ ஐகார குறுக்கம், ஐகார குறுக்கம் வந்து முதல்ல ஐ வந்துச்சுன்னா அது 1.5 மாத்திரை. அதே வந்து இடையிலையோ இல்லை